அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே சாரீ தான். அது என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குற சாரீ வந்து மல்மல் காட்டன் சாரீ. இது வந்து சம்மர் வேருக்கு ரொம்பவே சூப்பரான சாரீ. இதில் வந்து கலர் காம்பினேஷன், அதே மாதிரி டிசைன் எல்லாமே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் கட்டிக்கிட்டாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இது கட்டிக்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இந்த மல்மல் சாரீ வந்து நீங்கள் கஞ்சி போட்டு அதை மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக வாஷ் பண்ணி நீங்கள் நிழல்ல உலர்த்தி அயன் பண்ணி யூஸ் பண்ணாலே போதுமானது தான். இதில் ஒவ்வொன்றும் டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்ட முடியும். அதாவது டீனேஜர்ஸும் கட்ட முடியும், ஓல்டேஜ் உமனும் கட்ட முடியும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டிசைனும் இருக்கும், நியூ ட்ரெண்டு இப்போ பசங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி டிசைன்லேயும் இது இருக்கும். அதனால நமக்கு எது தேவையோ அந்த மாதிரி டிசைனை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், கலரும் செலக்ட் பண்ணிக்கலாம். இது வித் ப்ளவுஸோட தான் வருது. நம்ம ப்ளவுஸோட சேர்த்து தான் கொடுக்குறோம். ப்ளவுஸ் வந்து டிசைனர் ப்ளவுஸாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இப்போதைக்கு. ஃபோர் நைன்டி நைன் ஒன்லி தான். உங்களுக்கு ஒரு ஃபோர் நைன்டி நைனுக்கு ப்ளவுஸும் சாரியும் சூப்பராக கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து விரும்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது ஃபோர் நைன்டி நைன், இதுவே வந்து மல்டிப்புளாக வாங்கும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஏன்னா இது மல்டிப்புளில் வாங்கலாம். ஏன்னா டிசைன் வேறு வேறு, கலர் வேறு வேறு இருக்கிறதுனால இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். நீங்கள் மல்டிபிள் சாரீ கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டிசைன் எல்லாமே இப்போ நியூவாக வர டிசைன் தான். அதனால உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குது இந்த சாரீனா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேல்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். அதனால உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். எப்போவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு கொரியர் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பேக்கை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ எதுக்குன்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக நீங்கள் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கணும். வீடியோ எடுக்கும்போது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஏதாவது இருக்குதுன்னா அது வந்து உங்களுக்கு ப்ரூஃப் ஆயிரும். அதனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த சாரியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலரில் அழகழகாக இருக்கும். இதை ஆஃபீஸ் போகிறவங்களும் கட்டிட்டு போகலாம், ஸ்கூலுக்கு போகிற பசங்களும் க சாரி காலேஜுக்கு போகிற பசங்களும் கட்டிட்டு போகலாம், வீட்டில் இருக்கவங்களும் கட்டிக்கலாம். ஏன்னா இது காட்டனுங்கிறதுனால எல்லாருக்குமே எந்த நேரத்துக்கும் சூட் ஆகும், கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து அவங்களுக்கு வேணும் இதை ஆர்டர் பண்ணிக்கட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.